முன்னணி நடிகையா இந்திய சினிமாவில் வலம் வரவங்க தான் samantha. கொஞ்சம் வருஷமா ரொம்ப பெரிய அளவில் ஹிட் படம் கொடுக்கல அப்படின்னாலும் தன்னோட மார்க்கெட்டை இழக்காம இருக்காங்க. படங்களை விட வெப் சீரிஸ்ல தான் அதிகமாக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. லாஸ்டா இவங்க நடிப்புல ரிலீஸ் ஆன citadel வெப் சீரிஸ் ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தது. இதுக்கப்புறமா ரக்த் பிரமானந்த் த பிளடி கிங்டம் அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிக்க போறாங்க. இந்த வெப் சீரிஸை டைரக்டர் ராஜ் அண்ட் டிகே தான் டைரக்ட் பண்ண போறாங்க. ஆக்ட்ரஸ் samantha டைரக்டர் raj nidimoru love பண்ணிட்டு இருக்கிறதா பாலிவுட் வட்டாரத்துல கிசு கிசெல்லாம் வந்துட்டு இருக்கு. சீக்கிரமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் சொல்றாங்க. ஆனா samantha அண்ட் டைரக்டர் ராஜ் சைட்ல இருந்து எந்த ஒரு தகவலுமே வரல அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். முன்னணி நடிகை samantha பாலிவுட்ல அதிகம் கவனம் செலுத்திட்டு இருக்கிற காரணத்தினால மும்பைல தங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மும்பைல புதுசா வீடு வந்து samantha வாங்கியிருக்காங்க. அது அவங்களே தன்னோட இன்ஸ்டா பேஜ்லயும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மும்பைல அவங்க ஸ்டே பண்ணியிருக்கிற புது வீட்டோட சில போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.